இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்தை மைய சிந்தனையாக வைத்து ஆண்டவர் இயேசு நமக்கு தரக்கூடிய சீடத்துவ வாழ்வின் பண்புகள் என்ன, இயேசுனுடைய சீடர்களாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் வைத்திருக்க வேண்டிய, கடைபிடிக்க வேண்டிய ஒரு மூன்று பண்புகளை இன்றைய நற்செய்தி வாசகம் சொல்லுவதாக நான் பார்க்கிறேன். அவற்றையே உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். இன்றைக்கு நான் வாசித்த அந்த வாசகத்தை மீண்டும் உங்களுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களை பார்த்து இந்த நிகழ்வை சொல்லுகிறார். ஒரு பணியாளர் வயலில் உழுதுவிட்டோ மந்தையை மேய்த்து விட்டோ வீட்டுக்கு வருகிறார். தன்னுடைய வீட்டுக்கு அல்ல, தன்னுடைய முதலாளியின் வீட்டுக்கு வருகிறார். வேலை செய்துவிட்டு வரக்கூடிய அந்த பணியாளரை பார்த்து அந்த முதலாளி, தலைவர், உடனே போய் அமர்ந்து சாப்பிடு என்று சொல்லுவாரா? இல்லை. உடனே எனக்கு உணவு செய், உடனே எனக்கு உணவை தயார் செய் என்று சொல்லுவார் அல்லவா? அந்த பணியாளன் உணவு செய்துவிட்டு அவர் முதலில் உண்ண மாட்டார். தலைவர் உண்ட பின்பு அந்த பணியாளன் உண்ணுவான். நான் உணவு உண்ட பின் நீ அமர்ந்து உண்டு குடியும் என்று சொல்லுவார். மூன்றாவது, அவர் உணவு தயாரித்து தன்னுடைய தலைவனுக்கு பரிமாறியதுக்கு பின்பாக அந்த தலைவன் சாப்பிட்டு முடித்த பின்பு தன்னுடைய பணியாளனை பார்த்து thank you, நன்றி அப்படின்னு சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். இந்த பணியாளனை போல சீடர்களாகிய நீங்களும் இருங்கள் என்று இன்றைய வாசகம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, சீடர்களுக்கு இந்த வாசகத்தை அல்லது இன்றைய வாசகத்தினுடைய பகுதியை சொல்லுகிறார். யாரெல்லாம் இயேசுனுடைய சீடர்களாக இருக்கிறார்களோ, சீடத்திகளாக இருக்கிறார்களோ, அவர்கள் அனைவருக்கும் இந்த பணியாளனுடைய பண்புகள் தேவை என்பதை இயேசு இன்றைக்கு குறிப்பிடுகிறார். இயேசுனுடைய பனிரெண்டு சீடர்களுக்கு மட்டுமல்ல, இன்று இயேசுனுடைய சீடர்களாக சீடத்திகளாக இருக்கக்கூடிய நமக்கும் கூட இந்த மூன்று பண்புகள் தேவை என்பதை இன்றைய நற்செய்தி நமக்கு அறிவுறுத்துகிறது, அழைப்பு விடுக்கிறது. முதல் பண்பு என்ன? இந்த பணியாளர் செய்த அந்த முதல் வேலை. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் உங்களுடைய பணியாளர் வயலில் உழுது விட்டோ மந்தையை மேய்த்து விட்டோ, ஏதாவது ஒண்ணு உழுது விட்டோ அல்லது தலைவனுடைய மந்தையை மேய்த்து விட்டோ வருகிறான், வீட்டுக்கு வருகிறான். அப்படி வீட்டுக்கு வருகிற போது தலைவன் உடனே எனக்கு உணவு தயார் செய் என்று சொல்லுகிறான். பணியாளனுடைய மனநிலையை பார்ப்போம். உழுது விட்டு வந்திருக்கக்கூடியவன் ஓய்வு எடுக்க வேண்டும் என்று நினைப்பான். உழுது விட்டு வந்தவன் களைப்பாக இருப்பான். உடல் சோர்வோடு களைப்போடு வந்திருக்கக்கூடிய அந்த பணியாளன் சற்று ஓய்வு எடுக்கலாம் என்று நினைப்பான், அல்லது தன்னுடைய வீட்டுக்கு போகலாம் என்று நினைப்பான், தன்னுடைய மனைவி தன்னுடைய பிள்ளைகளை போய் பார்க்கலாம் என்று நினைப்பான். களைப்போடு உடல் வலியோடு ஓய்வு எடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தன்னுடைய வீட்டுக்கு போக வேண்டும் என்ற நினைப்போடு வந்தவனை பார்த்து அந்த முதலாளி தலைவன் சொல்லுகிறான், எனக்கு உணவு தயார் செய். இந்த பகுதியில் இருந்து இயேசு சொல்ல வரக்கூடிய சீடத்துவ பண்பு என்ன அப்படி என்றால், கடவுளுடைய பணியை செய்கிற போது குறிப்பிட்ட நேரம் என்று இல்லை. உழுது விட்டு வந்த பின்பு, மந்தை மேய்த்து விட்டு வந்த பின்பு ஓய்வெடுக்கலாம், அது பின்பாக வேலை இல்லை, நம்முடைய களைப்பை மாற்றிக்கொள்ளலாம் என்று சீடத்துவ வாழ்க்கையில சீடத்துவ பணியில இந்த கடவுளுக்கு உண்டான நேரம், இது எனக்கு உண்டான நேரம் என்று நாம் பகுத்து பார்க்க இயலாது. கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது இந்த நேரம் கிறிஸ்துவ வாழ்க்கை வாழலாம், இந்த நேரம் என்னுடைய வாழ்க்கை வாழலாம். இந்த நாளில் நான் கிறிஸ்துவனாய் இருப்பேன், மற்ற நாளில் நான் வேறு விதமாக வாழ்வேன் என்று அல்ல. கிறிஸ்தவ வாழ்வு, சீடத்துவ வாழ்வு ஒன்றுக்கு அடுத்தபடியாக ஒன்றுக்கு அடுத்தபடியாக நாம் தொடர்ந்து கிறிஸ்தவராக சீடராக வாழக்கூடிய வாழ்க்கை. அப்ப இந்த பகுதியிலே நமக்கு என்ன இயேசு சொல்லுகிறார்? சீடத்துவ வாழ்வு என்பது அர்ப்பண வாழ்வு. சீடத்துவ வாழ்வு என்பது தியாகம் நிறைந்த வாழ்வு. அவன் தலைவன் கிட்ட போய் சொல்லல, ஐயா நாள் முழுவதும் உழுது விட்டு வந்திருக்கிறேன், அல்லது மந்தை மேய்த்து விட்டு வந்திருக்கிறேன், இப்ப என்னால முடியாது, களைப்பாக இருக்கிறேன், எனக்கு ஓய்வு வேண்டும் என்று அந்த சீடன் போய் தலைவனிடம் கேட்கவில்லை. தலைவன் சொன்ன உடனே அவன் உணவு தயாரிக்க சொல்லுகிறான். பிரியமானவர்களே, that is the sacrifice.
எனக்கு உடல் வலி இருக்கு, எனக்கு ஓய்வு வேணும், நான் களைப்போடு இருக்கிறேன், ஆனால் என் தலைவன் செய்ய சொல்லி இருக்கிறார், நான் செய்வேன். அது என்னுடைய கடமை, என்னுடைய பொறுப்பு. எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பொறுப்பை நான் செய்கிறேன். என் தலைவனுடைய வார்த்தையை நான் கேட்டு கீழ்ப்படுகிறேன். பிரியமானவர்களே, இந்த செய்தி இன்று நம்முடைய வாழ்க்கைக்கு எடுத்துக்கொள்வோம். இயேசுனுடைய சீடர்களாக இருக்கிறவர்கள் இயேசுனுடைய வார்த்தைக்கு கட்டுப்படுவார்கள். இயேசுனுடைய சீடர்களாக சீடத்துவ பணியிலே அல்லது சீடத்துவ வாழ்க்கையிலே தங்களை இணைத்துக் கொள்கிறவர்கள் தங்களுடைய தங்களுக்கென நேரத்தை ஒதுக்குவதில்லை. தங்களுடைய விருப்பத்துக்கென நேரத்தை ஒதுக்க இயலாது. தங்களுடைய வேலைகளை அப்படின்னு சொல்லி ஒதுக்க முடியாது. நேரம் கடந்து அவர்கள் தங்களை முழுமையாய் அர்ப்பணிக்க வேண்டும். என்னுடைய விருப்பம் அல்ல, கடவுளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதே என்னுடைய பணி. அப்படியாகத்தான் விவிலியத்தில் நாம் பார்க்கக்கூடிய அன்னை மரியாளாலும் சரி, அது சூசையப்பர் ஆனாலும் சரி, சீடர்கள் ஆனாலும் சரி, கடவுளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதில் அவர்கள் முழுமையாக தங்களை இணைத்துக் கொண்டார்கள். ஆக முதல் செய்தியை நம்முடைய வாழ்க்கைக்கு எடுத்துக்கொள்வோம். நம்முடைய வாழ்க்கையில் கடவுளுக்கென சில மணி நேரம், நமக்கென சில மணி நேரம். அதிலும் கூட என்னுடைய வேலைகள், எனக்கு தேவையான செய்ய வேண்டிய காரியங்கள், அல்லது என்னுடைய முக்கியமான அலுவல்கள், அல்லது எனக்கு என் குடும்பத்துக்கு தேவையான பணிகள் இருந்தால் நான் அதைத்தான் முதலில் செய்கிறேன். எனக்கு அடுத்தபடியாகத்தான் கடவுள், என்னுடைய பணிகளுக்கு அடுத்தபடியாகத்தான் கடவுள், கடவுளுடைய பணி. இது சீடத்துவ வாழ்வு இல்லை. பணியாளன் தனக்கு ஓய்வு வேண்டுமென்றாலும், ஓய்வு தேவை எடுக்க வேண்டும் என்று அவன் ஆசைப்பட்டாலும் விருப்பப்பட்டாலும் களைப்பாக இருந்தாலும் அவன் தன்னுடைய தலைவனுடைய வார்த்தை கேட்டு போய் வேலை செய்கிறான். அதுல ரொம்ப கஷ்டங்க. உடல் வலியோடு வந்தவன், களைப்போடு வந்தவன், ஆனாலும் போகிறான். கிறிஸ்துவ வாழ்க்கையில ஒரு கிறிஸ்தவரா வாழ்வது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. அதனால் தான் இயேசு சொல்லுகிறார், என்னுடைய சீடனாக இருக்க விரும்புகிறவர் முதலில் தன்னை மறுக்க வேண்டும். தன்னை மறுத்தல் என்பது என்ன? தன்னுடைய ஆசை, தன்னுடைய விருப்பம், தன்னுடைய தேவை, தன்னுடைய இன்ட்ரெஸ்ட், தனக்கு தேவையான காரியங்கள் தன்னை மறுத்து தன்னுடைய சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின்பற்ற வேண்டும். That is a sacrifice, that is a commitment. இன்றைக்கு நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கையில அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட அர்ப்பணம் இருக்கிறதா? அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட கமிட்மெண்ட் இருக்கிறதா?
எனக்கு அடுத்தபடியாக ஆண்டவரா அல்லது ஆண்டவருக்கு அடுத்தபடியாக என்னுடையதா? பல சமயத்தில் நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கையில எனக்கு அடுத்தபடியாகத்தான் ஆண்டவருடையவை, ஆண்டவருடைய காரியங்கள் அப்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சீடத்துவ பண்பு, முதல் பண்பு கமிட்மெண்ட், சாக்ரிஃபைஸ். ஆண்டவருடைய திருவுளத்தை நிறைவேற்றுவது, ஆண்டவருடைய கட்டளைகளை கடைபிடிப்பது, இதுதான் சீடத்துவத்தினுடைய முதல் பண்பு. இரண்டாவது, அந்த பணியாளனை பார்த்து தலைவன் சொல்லுகிறான், சாப்ப சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாரு. இப்ப பணியாளனை அழைத்து, முதலில் எனக்கு பரிமாறு, அதன் பின்பு நீ உண்டு குடிக்கலாம். ரெண்டாவது, களைப்போடு வந்திருக்கிறான், உடல் களைப்போடு ஓய்வெடுக்க வேண்டும் என்று வந்திருக்கிறான். இப்ப உணவை சமைக்க சொல்லி இருக்கிறார் தலைவர். உணவு சமைத்திருக்கிறார். பசிக்குமா பசிக்காதா? அவனுக்கு பசிக்குமா பசிக்காதா? இப்ப தலைவன் சொல்லுகிறார், நான் சாப்பிட்ட பின்னாடி நீ சாப்பிடு. இதை ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த பணியாளன் போல நீங்க நடந்துக்க அப்படின்ட்டு. இதுல ஆண்டவர் சொல்லக்கூடிய செய்தி என்ன? பிரியமானவர்களே, அந்த பணியாளனும் அப்படியாக செய்கிறான். அவன் முதல்ல சாப்பிடல, தலைவனுக்கு தான் முதலில் பரிமாறுகிறான். ஒரு சீடனாக இருக்கக்கூடியவன் தன்னை முதன்மைப்படுத்த முடியாது. ஒரு சீடனாக இருக்கிறவன் தன்னுடைய தேவையை முதலில் பூர்த்தி செய்து கொள்ள முடியாது. ஒரு சீடனாக இருக்க விரும்புகிறவன் அவன் தன்னுடைய இன்ட்ரெஸ்டை முதல்ல தேட முடியாது. தன்னை அழைத்தவரின் விருப்பத்தை தான் முதலில் செய்ய வேண்டும். அப்ப நாம் எல்லாம் இயேசுவால் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு சீடரும் இயேசுவால் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் கடவுளுடைய விருப்பத்தை முதன்மையாக வைக்க வேண்டும். The first thing first என்று ஒரு புத்தகம் இருக்கிறது. எது முதன்மையானதோ எது முக்கியமானதோ அதை முதலில் செய்ய வேண்டும். எது முதன்மையானதோ எது முக்கியமானதோ அதை எப்போ செய்யணும்? நாமெல்லாம் கடைசியில தான் செய்வோம். அறிவறி கடைசி நேரத்துல தான் சாவி எங்க இருக்கும்? கடைசி நேரத்துல தான் வீட்டை விட்டு கிளம்புறது, கடைசி நேரத்துல தான் எக்ஸாமுக்கு படிக்கிறது, கடைசி நேரத்தில் ஆஃபீஸ்க்கு உண்டான காரியங்களை செய்யறது, அதுக்கு முன்னாடி மொபைலை நோண்டுறது, இல்லைங்களா? காலையில் எழுந்தவுடன் நாம் என்ன செய்கிறோம்? காலை என்ப என்பது வெரி ப்ரெஷியஸ் டைம் அப்படின்னு சொல்லுவாங்க, மிக முக்கியமான நேரம். சாதனையாளர்கள் எல்லாம் காலை வேளையை அவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள்.
ஒரு நாளினுடைய தொடக்கத்தை அவர்கள் அது இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்கிறாங்க, அது முதலீடாக பார்க்கிறார்கள். காலையில் எடுக்கக்கூடிய அல்லது சிந்திக்கக்கூடிய அவர் யோசிக்கக்கூடிய காரியங்கள் தான் அடுத்து வரக்கூடிய எல்லா மணி நேரங்களிலும் அவர்கள் செய்யக்கூடிய காரியங்களாக இருக்கும். காலையில் நான் என்ன செய்ய போறேன் என்ற எண்ணம் இருந்தால்தான் அன்னைக்கு நாள் முழுசா நான் செய்ய முடியும். நான் காலையில எழுந்து மொபைல் நோண்டிட்டு இருந்தா, காலையில தேவையில்லாத மெசேஜை படிச்சுட்டு இருந்தா, காலையிலே எழுந்து நான் எதுவுமே யோசிக்காம இருந்தால் அந்த நாள் எப்படி இருக்கும்? முதன்மையானதை முக்கியமானதை முதலில் செய்ய வேண்டும். இங்க நற்செய்தியில் நாம் பார்க்கிறோம், இங்க யார் முதன்மையானவர்? பணியாளனா தலைவனா? யார் முதன்மையானவர்? தலைவன். அப்போ பணியாளன் இதை உணர்ந்திருக்கிறான். நான் முக்கியம் அல்ல, என் தலைவன் தான் முக்கியம். நான் முக்கியம் அல்ல, என்னை வேலைக்கு அமர்த்திய என்னுடைய முதலாளி தான் முக்கியம். எனவே அவர்தான் முதலில் பசியாற வேண்டும், அவர்தான் அவருக்கு தான் முதலில் உணவு வேண்டும், அதன் பின்புதான் நான் உண்ண வேண்டும். That is a responsibility. ஒரு பொறுப்புணர்வு மிக்க பணியாளன். பிரியமானவர்களே, இயேசுனுடைய சீடத்துவத்துல இருக்க வேண்டிய இரண்டாவது பண்பு பொறுப்புணர்வு. இன்றைக்கு அவன் ஒரு பணியாளன் தான். He was a servant. அவன் ஒரு தொண்டன், ஒரு வேலைக்காரன். அவன் தன்னுடைய முதலாளிக்கு முதலாளிக்கு முன்பு அவன் சாப்பிட முடியாது. அதை உணர்ந்திருந்தான். என் வேலை என்ன, என் நிலை என்ன, என் பொறுப்பு என்ன என்பது பணியாளன் தெரிந்திருந்தான். பிரியமானவர்களே, சீடத்துவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம நாம் யாரை முன்வைக்கிறோம்? நாம் எங்கே இருக்கிறோம்? பல சமயத்தில் கடவுளை பின்னுக்கு தள்ளி நாம் பெருமைப்பட வேண்டும் என்று நினைக்கிறோம். நம்மை முதன்மைப்படுத்திக் கொள்கிறோம். நம்முடைய ஈகோ முதன்மையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறது. எல்லாத்திலும் நான் தான் ஃபர்ஸ்ட், எல்லாத்திலும் நான் தான் முதன்மை. அதுதான் சிலை வழிபாடு. அதுதான் சிலை வழிபாடு. எப்போது கடவுளை பின்னுக்கு தள்ளி என்னை முதன்மைப்படுத்திக் கொள்கிறேனோ, கடவுளுக்கு சேர வேண்டிய பெருமையை நான் எடுத்துக் கொள்கிறேனோ, கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை நான் எடுத்துக் கொள்கிறேனோ, கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை நான் எடுத்துக் கொள்கிறேனோ, அதுதான் சிலை வழிபாடு. ஆகிய இரண்டாவது செய்தி என்னுடைய வாசனம் நமக்கு சொல்லுகிறது, முதன்மையானவரை முக்கியப்படுத்து, முதன்மையானவருக்கு முதலிடம் கொடு. ஆண்டவர் இயேசு சொல்வார், மத்தேயு நற்செய்தியில வாசிக்கிறோம், முந்த முந்த எதை தேட வேண்டும்? இறைவனை தேட வேண்டும், இறையாட்சியை தேட வேண்டும். கடவுளுக்குண்டானது தேடுங்க, பின்னதெல்லாம் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருக்கு என்னங்க முக்கியத்துவம் கொடுக்கிறோம்?
எவ்வளவு நேரம் ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? குடும்பத்தில் எவ்வளவு நேரம் நம்ம ஜெபிக்கிறோம்? நேரம் எவ்வளவு நேரம் நாம் விவிலியம் வாசிக்க ஒதுக்குகிறோம்? திருப்பலி பார்க்க முடிந்தும் எவ்வளவு பேர் திருப்பலி பார்க்க வருகிறோம்? இதெல்லாம் தான் ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுப்பது. சீடத்துவம் என்பது ஆண்டவரை முதன்மைப்படுத்துவது, என்னை அல்ல. மூன்றாவது, இப்ப உணவு சாப்பிட்டாரு, பணியாளனும் உணவு சாப்பிட்டான். அடுத்த செய்தி இயேசு சொல்லுகிறார், அந்த வேலையெல்லாம் செய்து செய்த செய்தமைக்காக, அந்த பணியெல்லாம் செய்து முடித்தமைக்காக தலைவன் அந்த பணியாளனுக்கு நன்றி சொல்வாரா? உங்க வீட்டில வேலை செய்யக்கூடிய பணியாளர்களுக்கு நீங்கள் நன்றி சொல்லுவீங்களா? சொல்லுவீங்க. எப்போ? டெய்லி. நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறதா? உங்க பணியாளருக்கு நீங்கள் நன்றி சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறதா? இல்லை. ஏனென்றால் அவர் ஊதியத்துக்காக வேலை செய்கிறார். நன்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பிரியமானவர்களே, இயேசு சொல்லுகிறார், நீங்கள் எல்லாம் செஞ்சு முடிச்ச பின்னாடி தலைவன் நன்றி சொல்லுவான் என்று பணியாளன் எதிர்பார்க்க மாட்டான். நீங்களும் அப்படியே இருங்கள், அப்படி நடந்து கொள்ளுங்கள், நன்றி எதிர்பார்க்காதீங்க. பிரியமானவர்களே, சீடத்துவ வாழ்க்கை என்பது கைமாறு எதிர்பார்க்காமல் வாழ்கிற வாழ்க்கை. கைமாறு எதிர்பார்க்காமல் வாழ்கிற வாழ்க்கை. நான் கடவுளுக்கு இது பண்ணேன், நான் கோவிலுக்கு இது பண்ணேன், நான் சர்ச்சுக்கு இது கொடுத்தேன், நான் கோவிலில் இவ்வளவு வேலை செஞ்சேன், அன்பியத்தில் இவ்வளவு வேலை செஞ்சேன், கடவுள் எனக்கு என்ன கொடுத்தாரு? கைமாறு எதிர்பார்க்காமல் செய்யக்கூடிய பணிதான் சீடத்துவ பணி. இன்னைக்கு குருக்கள் எல்லாம் ஒரு திருவிழா ஒரு திருவிழா நடந்துச்சு அப்படின்னா அந்த திருவிழாவினுடைய கடைசி நாளில நன்றி சொல்ல வேண்டிய ஒரு வேலை இருக்கு பாத்தீங்களா? ரொம்ப கஷ்டமான வேலை. திருவிழாவை கூட ரொம்ப ஈஸியா நடத்திடலாம். ஆனா அந்த நன்றி சொல்வதற்காக உட்கார்ந்து யோசிச்சு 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 யார் பேரை விட்டோம், யார் பேரை சொல்லலை, யார் பேரை மறந்துட்டோம் என்று யோசிக்கிறது இருக்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை. ஏனென்றால் அதுக்கு பின்னாடி வரக்கூடிய பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா? ஃபாதர் என் பேரை சொல்லலை, ஃபாதர் என் பேரை சொல்லும்போது அதிகமாக மென்ஷன் பண்ணலை, ஃபாதர் என்னை ரொம்ப சிம்பிளாக thank பண்ணிட்டார், அவனை மட்டும் ரொம்ப நேரம் அவர் பற்றி பேசினார், அவருக்கு அதிகமாக thank பண்ணாரு, எனக்கு thank. கடவுளுக்கு செய்த பணிக்கு நாம் நன்றி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். சரி, ஒரு வேலை மிஸ் பண்ணிட்டோம், உடனே பங்கு தந்தீங்க, சொல்ல மறந்த பேர்களுக்காக யாராவது சொல்ல மறந்துட்டேன்னா அவங்களுக்கு நான் மீண்டும் ஒரு தடவை நன்றி சொல்லுகிறேன். எவ்வளவு கேர்ஃபுல்லாக இருக்காரு பார்த்தீங்களா?
ஏன் நன்றி எதிர்பார்க்கிறோம்? நான் கோயில வேலை செஞ்சேன், நன்றி சொல்லணும். நன்றி சொல்லணும் சண்டை. எத்தனை விழாக்கள் நன்றி சொல்லாமல் இருந்ததுக்காக சண்டைகள் நடந்திருக்கின்றன. எத்தனை பேர் திருவிழா முடிந்து நன்றி சொல்லவில்லை என்பதற்காக குருக்களிடம் சண்டை போட்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, சீடத்துவம் என்பது நாம் செஞ்ச பணிக்கு கைமாறு எதிர்பார்ப்பதல்ல. இந்த உலகத்திலேயே மனிதன் மட்டும்தான் நன்றியை எதிர்பார்க்கிறான். மனிதன் மட்டும்தான் நன்றி எதிர்பார்க்கிறான். இயற்கை நன்றி எதிர்பார்ப்பது கிடையாது. பெய்கிற மழை, அந்த மழை தண்ணீரா ஓடுது, அந்த தண்ணீரை ஒரு செடி மரம் குடிக்குது, அந்த மரம் வளர்கிறது, அது கனிகளை கொடுக்கிறது, அந்த கனிகள் எல்லாருக்கும் பயன்படுகிறது. தண்ணீர் எனக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று தண்ணீர் கேட்பது கிடையாது. மரம் எனக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று மரம் கேட்பது கிடையாது. கிளைகள் பழங்களை கொடுக்கிறோம் என்று சொல்லி கிளைகள் நன்றி கேட்பது கிடையாது. பழங்கள் என்னை சாப்பிட்றாங்க, எனக்கு நன்றி சொல்லணும், பழங்கள் கேட்பது கிடையாது. சூரியன் ஒளி கொடுக்கிறது, சூரியன் நன்றி கேட்பது கிடையாது. இந்த உலகத்துல நன்றிக்காக காத்து காத்து கிடப்பது நாம் மட்டும்தான். இயேசு சொல்லுகிறார், நன்றி எதிர்பார்க்காமல் வேலை செய்யுங்க, பலனை எதிர்பார்க்காம வேலை செய்யுங்க. இந்த கை கொடுப்பது இந்த கைக்கு தெரியக்கூடாது, வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியாமல் நீங்கள் பணி செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். அதாங்க சீடத்துவ வாழ்க்கை. நான் கடவுளுக்கு இதை செஞ்சேன், ஆலயத்தை செஞ்சேன், கடவுள் எனக்கு என்ன பண்ணாரு எனக்கு கேட்பதல்ல சீடத்துவ வாழ்க்கை. கடவுள் எனக்கு எதுவுமே பண்ணலைன்னா கூட நான் ஆண்டவருடைய பணியை செய்யணும். அதான் சீடத்துவ வாழ்க்கை. ஆக மூன்று காரியங்களை இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். ஆக சீடத்துவ வாழ்க்கை என்பது சாக்ரிஃபைஸ், அர்ப்பண உணர்வோடு செய்ய வேண்டும். சீடத்துவ வாழ்க்கை என்பது என்னை முன்னு முன்னிறுத்துவதல்ல, கடவுளை முன்னிறுத்த வேண்டும். முதலிடம் அவருக்கு. சீடத்துவம் என்பது கைமாறு பெறுவதல்ல, முழுமையாக நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். பிரியமானவர்களே, ஏன் நாம் செய்த பணிக்கு, நாம் இயேசுக்கு செய்யக்கூடிய அல்லது ஆலயத்தை செய்யக்கூடிய, கடவுளுக்கு செய்யக்கூடிய, மற்றவர்கள் செய்யக்கூடிய நல்ல காரியங்களுக்கு நாம் நன்றியை எதிர்பார்க்க கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சீடர்கள் நன்றியை எதிர்பார்க்க கூடாது என்று ஆண்டவர் வலி வலியுறுத்துகிறார் என்றால், அந்த முதலாளி பணியாளனுக்கு பே பண்றாரு, பே பண்றாரு. பணியாளன் சும்மா செய்யல. அப்ப கடவுள் சீடத்துவ வாழ்க்கை வாழ்ற நமக்கு என்ன பே பண்றாரு? நான் ஒரு சீடத்துவ வாழ்க்கை வாழ்றேன், கடவுளுக்கு பணி செய்யறேன், நாம் எல்லாம் கடவுளுக்கு பணி செய்கிறோம். கடவுள் எனக்கு என்ன பே பண்றாரு? சம்பளம் கொடுக்கணும் இல்லையா? தலைவன் பணியாளனுக்கு சம்பளம் கொடுக்கிறான், அதனால நன்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப கடவுள் சீடர்களுக்கு என்ன கைமாறு செய்கிறார், அல்லது என்ன சம்பளம் கொடுக்கிறார், என்ன ஊதியம் கொடுக்கிறார்? பிரியமானவர்களே, நாம வேலை வாங்கிட்டு தான் சம்பளம் கொடுப்போம், அப்படிதானே? சில பேர் வாங்கிட்டும் கொடுக்கறது இல்லை, அது வேற விஷயம். வேலை வாங்கிட்டும் சம்பளம் கொடுக்கறது இல்லை. நிறைய ஸ்ட்ரைக்கள் அப்படிதான் நடக்குது. மனிதர்கள் வேலை வாங்கி கொண்டு சம்பளம் கொடுக்கிறார்கள். கடவுள் சம்பளம் கொடுத்து வேலை கேட்கிறார். உன்னை நான் படைத்திருக்கிறேன், இந்த உலகத்தில் வாழ வைத்திருக்கிறேன், உன்னை கிறிஸ்தவனாக நான் அழைத்திருக்கிறேன், உனக்கு ஒரு குடும்பத்தை கொடுத்திருக்கிறேன், பிள்ளைகளை கொடுத்திருக்கிறேன், வருமானத்தை கொடுத்திருக்கிறேன், வாழ்வுக்குண்டான ஜீவனை கொடுத்திருக்கிறேன், நல்ல உடல் சுகத்தை கொடுத்திருக்கிறேன், ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறேன், என்னுடைய அன்பு சீடனாக உன்னை அழைத்திருக்கிறேன், ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை கொடுக்கிறேன், ஒவ்வொரு நாளும் நற்கனியை கொடுக்கிறேன், என்னுடைய பலத்தை கொடுக்கிறேன், என்னுடைய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறேன். ஒவ்வொரு நாளும் கடவுள் கொடுத்திருக்கிறார். இது எல்லாத்தையும் நாம் வாங்கி இருக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக என் பாவங்களுக்காக அவர் சிலுவிலே மரித்திருக்கிறார். அதான் மிகப்பெரிய ஊதியம். ஆக எல்லாவற்றையும் எனக்காக செய்த கடவுளுக்கு நான் செய்வதற்கு கைமாறு கேட்கிறேன். எல்லாவற்றையும் எனக்காக கொடுத்த கடவுளுக்கு, தன்னுடைய உயிரையே கொடுத்த அந்த கடவுளுக்கு நான் செய்யக்கூடிய சின்ன சின்ன பணிக்காக கைமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறேன், நன்றி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். எனவே சீடத்துவ வாழ்க்கை என்பது கைமாறு இல்லாமல் செய்வது. இன்னைக்கு தன்னுடைய சீடர்களை பார்த்து சொல்கிறார். இன்னைக்கு அந்த இடத்துல நாம் நம்மை பொருத்தி வைப்போம். நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கையில அர்ப்பண உணர்வு இருக்கிறதா? என் கிறிஸ்துவ வாழ்க்கையில என்னை முதன்மையாக வைக்கிறேனா, ஆண்டவரை முதன்மையாக வைக்கிறேனா? என் கிறிஸ்துவ வாழ்க்கையில நான் பலன் இல்லாமல், பலன் எதிர்பார்க்காமல் ஆண்டவருடைய ஊழியம் செய்கிறேனா, அல்லது கைமாறு எதிர்பார்ப்பவராக இருக்கிறேனா? நான் கைமாறு பெறாமல் ஊதியம் செய்தால் என்னை முதல் வாசகம் சொல்லுகிறது, நீதிமான்களின் ஆன்மாக்கள் யார் கையில இருக்கிறன? ஆண்டவர் கையில இருக்கிறது. நாம் நீதிமான்களாக, இயேசுனுடைய சீடர்களாக, சீடத்திகளாக வாழ்ந்தோம் என்றால் நம்முடைய ஆன்மா யாருடைய கையில இருக்கும்? ஆண்டவருடைய கையில இருக்கும். நித்திய வாழ்வு நமக்கு இருக்கிறது. நாம் நல்ல சீடர்களாக, சீடத்திகளாக வாழ்ந்தோம் என்றால் இந்த உலகத்தில் கைமாறு இல்லை. ஆனால் நம்முடைய ஆன்மா எங்கே இருக்கிறது? ஆண்டவருடைய கையில் இருக்கிற விண்ணக வாழ்வை ஆண்டவர் நமக்கு பரிசாக கொடுப்பார். அத்தகைய விண்ணக வாழ்வை பெற்றுக்கொள்ள இன்றைய உலகில் நல்ல சீடர்களாக, சீடத்திகளாக வாழ வரம் கேட்டு ஜெபிப்போம்.